வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் காட்டு உயிர் உய்விடம் வந்து எங்கே இருக்க, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். வாங்க நாங்கள் கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது கொடைக்கானல் காட்டு உயிர் உய்விடம் வந்து பழனி மலையில காட்டு பகுதியில் தான் அமைந்திருக்கிறதா. இதை வந்து திண்டுக்கல் தேனி மாவட்ட பகுதியில் அறுநூற்றி எட்டு தசம் தொண்ணூற்றி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து அமைந்துள்ளது. இருபது ஆண்டு கால பரிந்துரைகளுக்கு பிறகுதான் இது ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல வந்து துவங்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. காட்டு வகைகள் பார்த்தீங்கன்னா வந்து முட்புதர் காடு, இலையுதர் காடு, பசுமை மாறா காடு, மலைக்காடு, சோலைக்காடு மற்றும் பார்த்தீங்கன்னா மலை உச்சி புல்வெளி என பல வகையான வந்து காடுகள் இருக்கிறது. உயிரினங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா யானை, வேங்கப்புலி, சிறுத்தை, செந்நாய், கரடி, அது மட்டும் இல்லாமல் வரையாடு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா, இது இருக்கு. நரை அணில், அது மட்டும் இல்லாமல் மலப்பார் மலை அணில் அப்படின்னு சொல்லக்கூடியது. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கடமான், காட்டெருது உள்ளிட்ட பல வகையான பாலூட்டி இனங்களும் இருக்கிறது. பல அரிய வகை தாவர இனங்களும் வந்து நூறு வகை பறவை இனங்களும் வந்து இங்கே காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில பார்த்தீங்கன்னு சொன்னா ஓரிரு வாழ் பறவைகளான நீலகிரி வந்து காட்டுப்புறான்னு சொல்லக்கூடிய இனம் வந்து, நீலகிரி வந்து நெட்டைக்காளி, அது மட்டும் இல்லாமல் குட்டை இயற்கையன் அப்படின்னு சொல்லக்கூடிய போன்ற அரிய வகை பறவைகளும் வந்து இந்த பகுதியில வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா. இதனுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயற்கை தென்றல் அர அரவணைக்கக்கூடிய மலைப்பகுதி வந்து காணப்படுகிறது. மூலிகை செடிகளும் வந்து சந்தன மரங்களையும் ஒரு காணக்கூடிய மாதிரி இருக்கும். அடர்ந்த காட்டு பகுதி, அது மட்டும் இல்லாமல் அச்சத்தை தரும் விலங்கு விலங்கினங்களை வந்து நாம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். குழந்தைகளை வந்து குதூகலமாக்கும் பூங்காக்களும் வந்து இருக்கிறது. அரிய வகை தாவர இனங்களை நாங்கள் பார்க்கலாம். ஆஹ் இதுக்கு நாங்கள் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து முக்கிய நகரங்கள்ல இருந்து நிறைய பேருந்துகள் வந்து கொடைக்கானலுக்கு வந்து இயக்கப்படுகிறது.
ஓகே.
குறைந்த செலவில் வந்து நிறைவான சுற்றுலாவுக்கு வந்து குடும்பத்தோடு சென்று வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கொடைக்கானல் காட்டுயிர் உய்விடத்துக்கு நல்ல சிறப்பான இடம் என்று சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.